அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று ஆகஸ்ட் மாதம் வியாழக்கிழமை முப்பது எட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு, விளம்பி வருடம் ஆவணி பதினான்கு. இன்று சுபமுகூர்த்த நாள், சங்கடஹர சதுர்த்தி. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. திதி இன்று இரவு எட்டு நாற்பத்தி ஒன்று வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. யோகம் சித்த யோகம், அமிர்த யோகம். நட்சத்திரம் இன்று மாலை ஏழு இருபத்தி எட்டு வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. சந்திராஷ்டிரமம் உத்திரம். இன்றைய ராசி பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்று தொழிலில் நீங்கள் மேற்கொள்ளும் புதிய யுக்திகளால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். செய்யும் வேலைகளில் செயல்திறன் மேம்படும். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். உறவினர்களின் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். பணியாளர்களிடம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி செயல்திறன் மேம்படும். பரணி மகிழ்ச்சியான நாள். கிருத்திகை அனுசரித்து செல்லவும். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று உத்தியோகஸ்தர்களுக்கு செய்யும் செயல்களில் கவனம் வேண்டும். மனதில் மாற்றம் உண்டாகும். இளைய உடன்பிறப்புகளின் ஆதரவு கிடைக்கும். ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். இயந்திரம் சம்பந்தமான பணியில் உள்ளவர்கள் கவனத்துடன் இருக்கவும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை மாற்றமான நாள். ரோஹிணி ஆதரவு கிடைக்கும். மிருகஸ்ரீஷம் கவனம் வேண்டும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று வருமானத்திற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். செயல் வேகம் அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தாருடன் சுற்றுலா செல்ல திட்டமிடுவீர்கள். மனை தொடர்பான பிரச்சனைகளுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகஸ்ரீஷம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். திருவாதிரை ஆதாயம் உண்டாகும். புனர்பூசம் சாதகமான முடிவுகள் கிடைக்கும்.
கடக ராசி அன்பர்களே, இன்று உங்களின் எண்ணங்கள் நிறைவேற கூடுதல் முயற்சி வேண்டும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்க காலதாமதம் ஆகும். தேவை அறிந்து செலவு செய்வது நல்லது. உணவு விஷயத்தில் கவனம் வேண்டும். வாகன பயணங்களில் கவனம் தேவை. பெரியோர்களிடம் அமைதி காக்கவும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். புனர்பூசம் முயற்சி வேண்டும். பூசம் முன்னேற்றம் கிடைக்க காலதாமதம் ஆகும். ஆயில்யம் பயணங்களில் நிதானம் வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்கான சிந்தனைகள் மேலோங்கும். பழைய நினைவுகளால் மனக்கவலைகள் உண்டாகலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. மகம் சிந்தனைகள் மேலோங்கும். பூரம் மனக்கவலைகள் உண்டாகும். உத்திரம் பொறுப்புகள் அதிகரிக்கும். கன்னி ராசி அன்பர்களே, இன்று வியாபாரத்தில் திருப்தியான சூழ்நிலை அமையும். சேமிப்புகள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாகும். வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். உத்திரம் ஆதரவான நாள். அஸ்தம் திருப்தியான நாள். சித்திரை சாதகமான நாள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று சகோதரர் வகையில் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் மறைமுக போட்டிகளை சமாளிப்பீர்கள். குடும்ப நபர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகளை கட்டுப்படுத்துவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் சக ஊழியர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கவும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சித்திரை ஆதரவு கிடைக்கும். சுவாதி ஒற்றுமை அதிகரிக்கும். விசாகம் பிரச்சனைகளை கட்டுப்படுத்துவீர்கள். Viruchigam ராசி அன்பர்களே, இன்று தொழிலை பற்றிய எண்ணங்கள் மேலோங்கும். திட்டமிட்ட காரியங்கள் ஈடேறும். பிள்ளைகளுக்கு தகுந்த ஆலோசனைகளை கூறி வழிநடத்தி செல்வீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சூழ்நிலை அமையும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் எண்ணங்கள் மேம்படும். அனுஷம் ஆலோசனைகளை ஆலோசனைகள் கிடைக்கும். கேட்டை திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள்.
Thanusu ராசி அன்பர்களே, இன்று வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களால் லாபம் அதிகரிக்கும். தொழிலில் திறமைக்கேற்ற முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் குறையும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். மூலம் லாபம் அதிகரிக்கும். பூராடம் முன்னேற்றம் உண்டாகும். உத்திராடம் நெருக்கடிகள் குறையும். மகர ராசி அன்பர்களே, இன்று உறவினர்களால் அலைச்சலும் சங்கடங்களும் உண்டாகலாம். சாதுரியமாக பேசி வேண்டிய காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பிறரின் விமர்சனங்களை கண்டு கொள்ளாமல் இருப்பது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க காலதாமதம் ஆகும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்திராடம் அலைச்சல்கள் உண்டாகும். திருவோணம் காரிய சித்தி உண்டாகும். அவிட்டம் உதவிகள் கிடைக்க காலதாமதமாகும். கும்ப ராசி அன்பர்களே, இன்று மனைவி வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும். பயணங்களால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதரவான சூழ்நிலை அமையும். புதிய இலக்கை நோக்கிய எண்ணங்கள் மேம்படும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் இன்பமான நாள். சதயம் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பூரட்டாதி எண்ணங்கள் மேம்படும். மீன ராசி அன்பர்களே, இன்று குடும்ப பொருளாதாரம் மேம்படும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு சம்பந்தமான பணிகளில் அனுகூலம் உண்டாகும். வழக்குகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். சமூக பணியில் ஈடுபடுபவர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி பொருளாதாரம் மேம்படும். உத்திரட்டாதி செல்வாக்கு அதிகரிக்கும். ரேவதி ஆதரவு கிடைக்கும். நன்றி.